ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, rahu ketu peyarchi 2025 மகரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி, மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி ஒத்துப்போகும். ஸோ அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்பு மட்டும். அதாவது ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் பல பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் முறைகள் தான் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால தான் வாட்ஸ்அப்லேயே நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து KP method, KP astrology method வாட்ஸ்அப்லேயே class எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த அடுத்த கட்ட வாட்ஸ்அப் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பிக்குது. இதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா 3000 ருபீஸ், 3000 ரூபாய். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுக்கிறதுனால எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோ. இப்போ வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். அதாவது மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது என்ன rahu அப்படின்னா தன rahu, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீட்டில் rahu பகவான் இருக்கார். இந்த தனஸ்தானத்தில் rahu பகவான் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் எதிர்பார்க்கலாம்? மோசமான பலன்களா அப்படின்னா பயப்படவே வேண்டாம். தனத்தை அதிகம் கொடுப்பார். ஏன்னா rahu வந்து போகக்காரகன். எல்லா ஜாதகத்திலையும் rahu எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்கு உண்டான போகங்களை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். ஸோ இப்போ வந்து மகரத்துக்கு அடுத்து 1.5 வருஷம் தனஸ்தானத்துல இருப்பார். அதுல இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, rahu வெறும் தனஸ்தானத்துல இருக்கிறது மட்டும் விஷயம் இல்லை. மகரத்துக்கு rahu யாரு அப்படின்னா தனஸ்தானாதிபதியே rahu தான். அதாவது நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் ஜோசியம் ரொம்ப வருஷம் பார்க்குறவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் தெரியாம இருக்கு. அது என்ன விஷயம்னா, கும்பம், அந்த கும்பத்தோட வீட்டோட அதிபதி யாரு அப்படின்னா எல்லாருமே சனின்னு சொல்லிடுவாங்க. ஆனா விஷயம் என்னன்னா சனி மட்டும் கிடையாது, ராகுவும். அதாவது இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? ரெண்டுமே சனியோட வீடு. ஆனா மகரத்துக்கு முழுசா சனியோடைய ஆதிபத்தியம் தான், ஃபுல் கண்ட்ரோல் சனியோட கையில தான் இருக்கு. ஆனா கும்பத்தோட கண்ட்ரோல் முழுசா பாத்தீங்கன்னா சனி கிட்ட கிடையாது. ஒரு 50% தான் அந்த வீட்டோட அதிபதி சனின்னு சொல்லலாம். பேலன்ஸ் ஒரு 50% வந்து rahu. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த ஒரு வீட்டை இயக்குவாங்க. ஸோ அதுதான் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸோ அப்போ வந்து கும்பத்துடைய அதிபதியே rahu தான். அவர் 1.5 வருஷம் அங்கேயே இருப்பார் தன்னோட வீட்லேயே. ஸோ அப்போ வந்து என்னன்னா, இது மகரத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தான அதிபதி தனஸ்தானத்திலே இருக்கார். ஸோ அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரோ அதே மாதிரி தான் தனஸ்தானாதிபதி rahu அடுத்து 1.5 வருஷம் மகரத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால அதிகப்படியான தனத்தை கொடுத்துட்டே இருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த 1.5 வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பொட்டி வாங்க வேண்டியதாக இருக்கும். நிறைய பொட்டி எதுக்கு அப்படின்னா வரக்கூடிய பணத்தை அடுக்கி வைக்கிறதுக்கு. பொட்டி மட்டும் இல்லை, அந்த பொட்டியை வைக்கிறதுக்கு தனியாக ஒரு வீடே பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு பொட்டி அதிகமாக சேரும். காரணம் என்ன அப்படின்னா, rahu வந்து தனஸ்தானத்தில் இருந்தால் அபரிவிதமான பணத்தை கொடுத்தாலும் அது வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் இந்த பிளாக் மணியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கணக்கில் வராத பணம். ஸோ அதெல்லாம் வந்து டைரெக்டாக எடுத்துன்னு போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நிறைய பொட்டி வாங்கி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த rahu பகவான் கொடுக்கக்கூடிய பணத்தை உட்காந்து எண்ணத்துக்கு ஆள் வேணும், அதுக்கே ஆளுக்கு வேலைக்கு வைக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய லெவலில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி கையில் நிறைய பணம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்தில் கொஞ்சம் குளறுபடிகள் வர வாய்ப்பு. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை, அதுவே ரொம்ப அதிகமாச்சுனாலும் பிரச்சனை. வீட்டில் வந்து பணமே இல்லைனாலும் குடும்ப செலவுக்கு குடும்பம் நடத்துறது கடினம். அதுவே பணம் ரொம்ப ஓவராக வந்துடுச்சு அப்படின்னா அதனாலேயே சண்டையும் வரும். பணம் ஓவராக வந்ததுன்னா என்னன்னா, அம்மா சொல்லுவாங்க, நீ ஏன் இவ்வளோ காசு வச்சிருக்கல, தங்கச்சிக்கு கொடு, தம்பிக்கு கொடு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. வீட்டில் இருக்க ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, நீ அவங்களுக்கு ஒரு பைசா கொடுக்கக்கூடாது, பசங்களுக்கு வேணும், சேர்த்து வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி சண்டை வரும். புரியுதா? பணம் இதுக்கு இல்லாமலே இருந்தால் போதுமே, அப்போ கூட நிம்மதியாக இருந்தோம், இப்போ பணம் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ சண்டை வருது அப்படின்ற மாதிரி சொல்லவை. ஸோ இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த ஒரு 1.5 வருஷ காலகட்டம் மகரத்துக்கு நடக்க அதிக வாய்ப்பு. ஏன்னா தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய rahu பகவான் ஃபினான்ஷியலி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாலும், பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி கொடுத்தாலும், குடும்பத்தில் பூமி அடிச்சிடும். ஏன்னா அது குடும்பஸ்தானம், ரெண்டாம் வீடு. தனஸ்தானம் மட்டும் கிடையாது, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ அப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் குளறுபடிகள், குறிப்பாக இந்த பணத்தினாலேயே நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் அதிகம் வர வாய்ப்பு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சாகும். ஸோ அதில் கவனமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்தில் rahu வரும்போது வாயை திறந்தாலே பொய் தான். அடுத்த ஒரு 1.5 வருஷம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மை பேசுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா யார் என்ன கேட்டாலும் டக்குன்னு வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்ல முடியாது. யாராவது ஏதாவது கேள்வி கேட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே இருப்பீங்க. ஏன்னா ஏதாவது கேள்வி கேட்டாலும் உண்மையை சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வரக்கூடிய பணமும் சரி, எந்த விதத்துல வந்ததும் சரி, இதெல்லாம் ஈஸியாக மற்றவங்க கிட்ட சொல்ற மாதிரியான விஷயமா இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில தர்ம சங்கடங்கள் உண்டு. ஸோ அதனால அடுத்த ஒரு 1.5 வருஷம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி போகும். சரி, கேது என்ன பண்றாரு? அஷ்டமஸ்தானத்துல கேது இருக்கார். அஷ்டமத்துல இருக்கக்கூடிய கேது ரொம்ப குடைச்சல் கொடுப்பாரா, கெடுத்துருவாரா அப்படின்னா பயப்படவே வேணாம். அதாவது இந்த rahu கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இந்த 6, 8, 12 இந்த மாதிரி மறைவு ஸ்தானத்துல இந்த தீய கிரகங்கள் இருக்கும்போது நல்லதுதான். ஸோ கேது வந்து அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது நல்லது. அஷ்டமம்னா என்ன? நமக்கு தெரியாத மறைந்து இருக்கக்கூடிய, ஒளிந்து இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இது எல்லாமே இப்போ கேது அங்கே போயிட்டா காட்டும். இப்போ இவ்வளோ நாள் ஏதோ உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லை, நிறைய டாக்டர் போய் பார்த்தாச்சு, என்னன்னு டாக்டரே கண்டுபிடிக்க முடியல, டாக்டர்ஸே குழம்புறாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் இப்போ சரியாகும். என்ன உடம்புல கோளாறுன்னு கண்டுபிடிச்சி அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஆரம்பிச்சு உடம்ப சரி செய்யும். அஷ்டமஸ்தானம் அது 8ஆம் வீடு வந்து மனைவி மூலியமா, மனைவி ஃபேமிலியில இருந்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி, சொத்து அதையும் சொல்லும். ஸோ அதனால ஒய்ஃபு ஃபேமிலியிலேருந்து ஏதாவது வர வேண்டியது இருக்கு, ஒய்ஃபுக்கு ஏதாவது அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமத்தில் இருக்க கேது பகவான் இந்த விஷயத்தெல்லாம் அதிகப்படியாக கொடுக்கும். ஸோ அடுத்து 1.5 வருஷம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இந்த rahu ketu peyarchi இந்த மாதிரி பலன்கள் தான் கொடுக்கும்.